அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க ஆத்தூர் கூட்டுறவு சொசைட்டியில் மஞ்சள் ஏலம் நடக்குங்க. அது மாதிரி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்துக்கு மொத்த மஞ்சள் மூட்டைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு மூட்டைகள் வரத்தானதுங்க. மொத்த எடையளவில் பார்த்தீங்கன்னா வரத்து வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது புள்ளி நாலு ஒன்று குவிண்டாலுங்க. இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சொல்லக்கூடிய விலை எல்லாமே ஒரு குவிண்டால் விலைங்க. அடுத்தபடியாக உருண்டை மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் பதினோராயிரத்தி எண்பத்தி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்த மஞ்சள் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய்ங்க. மொத்தமாக விற்பனை கொண்ட விவசாயிகள் வந்து நானூற்றி எழுபத்தெட்டு பேருங்க. மொத்த மஞ்சளை கொள்முதல் பண்ண வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க அல்லது ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.